இல்லையா, அந்த ரவா மாதிரி. ஸோ அந்த சிவப்பரிசியை போட்டுக்கலாம். இந்த ஒரு கரண்டி போதும். இது நம்ம கஞ்சி மாதிரிங்கிறப்ப நம்ம வந்து 4-5 பங்கு தண்ணி ஊற்றுறப்ப இது நிறையா வந்துடும். ஸோ ஒரு கரண்டி நல்லா கும்மலாக போட்டுக்கோங்க. இதில் 1/4 பங்கு வந்து வெந்தயம் போட்டுக்கணும். இந்த இதில் 1/4 ஸ்பூன்.
1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து 4-5 பங்கு வந்து தண்ணி, ஒரு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க நல்லா. அது நல்லா ஒரு 4-5 விசில் விட்டுக்கணும். இது எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து ஒரு மாதத்தில் வந்து எல்லாமே சாப்பிடணும். அந்த 5 நாளைக்கு வந்து எள்ளு உருண்டை சாப்பிட்ருக்கணும். அதுக்கு அடுத்து 6ஆம் நாள்லேருந்து 11ஆம் நாள் வரையும் அந்த களி சாப்பிடணும். அதுக்கப்புறம் 15ஆம் தேதியிலேருந்து எப்போ நீங்கள் பீரியட்ஸ் ஆகுறீங்களோ அது வரையும் இந்த கஞ்சி சாப்பிடணும். இது எதுக்கு அப்படின்னா நம்மளுக்கு வந்து கர்ப்பப்பை ரிலேட்டடாக கட்டியோ இல்லை எல்லா ப்ராப்ளம் சொல்கிறாங்க பிசிஓடி அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கு இது. ஸோ எல்லாருக்கும் பிரச்சனை இருந்தால் தான் சாப்பிடணும் அப்படின்னு கிடையாது. வராமல் இருக்கிறதுக்கும் நல்லா கர்ப்பப்பை ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் இது ரெகுலராக மாதம் மாதம் நம்ம அந்த டைம் டேபிள் மாதிரி சாப்பிட்டுட்டே வந்தோம்னா இது ரொம்ப நல்லது. இதை நீங்கள் வந்து ஒரு 2-3 நாள் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம அரைச்சி வச்சுட்டோம்னா அந்த மாதத்துக்குள்ளது வந்துடும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டீங்க. இதுவே நான் வந்து இப்போ அரைச்சிருக்கிறது வந்து எனக்கு 10 நாளைக்கு வந்துடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். வெந்தய கஞ்சி எதுக்காக அப்படின்னா நம்ம ஏற்கனவே வீடியோவில் வெந்தய கஞ்சி தேங்காய் பால் போட்டு அரிசி போட்டு வச்சுருக்கோம். இது வந்து ஒன்றுமே போடக்கூடாது, உப்பு எதுவுமே போடக்கூடாது. ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் டம்ளரில் கஞ்சி மாதிரி குடிச்சிடலாம், ஒன்றும் ஏன்னா நம்ம அரைச்சிட்டோம் வேறு. ஸோ அந்த அரிசியும் நம்மளுக்கு சக்கு சக்குன்னு இருக்காது. இது வந்து நம்ம வந்து கர்ப்பப்பையில் இருக்க நீர் கட்டி வராமல் இருக்கிறதுக்கு ஃபைப்ராய்டுன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் கிறிஸ்டல் கட்டிம்பாங்க. ஸோ எதுவுமே நம்மளுக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா வந்துருச்சுனாலும் நீங்கள் வந்து அந்த அதுக்கான மருந்து எது சாப்பிட்டாலும் இதையும் சாப்பிட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது. ஸோ இதை நம்ம வந்து 5 விசிலுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், 4 விசில் விட்டுருக்கேன், நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் ஆற வச்சு குடிச்சிக்க வேண்டியதுதான். நல்லாயிருக்கும், இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உப்பு எதுவுமே போட்டுறாதீங்க. இதை நல்லா 4 விசில் வச்சுட்டு இதெல்லாம் கடகடன்னு குடிச்சிட வேண்டியதான். டைமிங் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஒரே டைமில் தான் சாப்பிட்ற மாதிரி ஒரு 10, 10:30க்கு அப்படின்னு நான் வச்சுக்கிட்டிங்கன்னா அதை அந்த எள்ளு உருண்டையிலேருந்து அதே மாதிரி சாப்பிட்டு வரணும். இங்கே பாருங்கள், இது நல்லா தண்ணியாக இருக்குது. இது வந்து அப்படியே ஆற வச்சு குடிச்சிடலாம். இதை நீங்கள் வந்து இந்த 3 வீடியோ பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு போட்டிருக்கேன் இல்லையா? ஸோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. ஒரு மாதத்துலேயே ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு இன்கேஸ் இடுப்பு வலி அந்த வயிற்று வலி இருந்துச்சு அந்த டைம்லனா அது நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும், வலிக்காது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் டேஸ் வந்து தள்ளி போயிடுச்சுன்னா இந்த ஒரு மாதம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விடவே மாட்டீங்க, அதே மாதிரி சாப்பிட ஆரம்பிப்பீங்க. இது ஒரு கர்ப்பப்பை ரிலேட்டடாக கட்டி நீர் கட்டி என்னென்னமோ சொல்லுவாங்க இல்லையா, ஃபைப்ராய்டு எதுவுமே வந்து நம்ம வர்றதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டே நம்ம பிள்ளைங்கள்லாம் சாப்பிட பழக்கப்படுத்தணும் அப்படின்னா அந்த மாதிரி எந்த பிரச்சனைக்கும் நான் டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லை. இது இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.